Hi friends, நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். பீட்ரூட் சட்னி தான் இன்றைக்கி நம்ம அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மண் சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு பெரிய டீஸ்பூனில் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது போட்டிருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். போட்டு நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. அதாவது மிளகா வந்துட்டு பாருங்கள், அங்கங்கே கொஞ்சம் கருப்பாக இருக்குது. அந்த மாதிரி வர அளவுக்கு மிளகா வந்து நல்லா வறுப்படணும். கடலைப்பருப்பும் கொஞ்சம் நல்லா வறுப்படணும். இப்போ எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன துண்டாக பாதி பீட்ரூட் கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பீட்ரூட் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். இப்போது ஒரு சின்ன தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிருக்கேன். அந்த தக்காளி பழத்தோட தோல் வதங்குற அளவுக்கு வதக்கணும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் என்ன அளவு போட்டிருக்கேனோ அதே அளவு போட்டு நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு அப்புறம் சொல்லுவீங்க சூப்பராக இருந்தது அப்படின்னா. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருந்தது. இப்போ நம்ம வதக்கிட்டு ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சாச்சு. அரைச்சி எடுத்துட்டு பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். சப்பாத்திக்கு கோதுமை தோசை, கம்பு தோசை, கேழ்வரகு தோசை இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சத்தும் கூட. பிள்ளைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது இந்த சட்னி. ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் கோதுமை தோசைக்கு தான் நான் அந்த சட்னி வச்சேன். கோதுமை தோசைக்கு இந்த சட்னிக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நம்ம தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தோசையை ஊற்றிட்டு மேலே அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டோம். நான் இந்த மாதிரி தான் நான் அன்றைக்கி எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க காலையில். நல்லா இருந்தது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.